கொழும்புல இருக்கிற தாமரை கோபுரத்துக்கு மாணவர்களை ஏற்றிட்டு வந்த சுற்றுலா பேருந்து தான் இது. பார்க்குறதுக்கு எவ்வளோ ஜொலி ஜொலிப்பாக இருக்குன்னு பாருங்கள். இதை பார்த்த உடனே நான் கொஞ்ச நேரம் அங்கேயே நின்றுட்டேன். அந்த விளக்குகள் அவ்வளோ அழகாக இருந்தது. இரவு நேரத்தில் அந்த பேருந்தை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. நான் என்னுடைய பேருந்துக்கு போகிற வரைக்கும் இந்த பேருந்தை பார்த்துட்டே தான் போனேன். அங்கே முக்கால்வாசி சுற்றுலா பேருந்துகள் எல்லாம் இப்படி தான் அலங்கரிக்கப்பட்டிருக்கு. பார்க்குறதுக்கு வித்தியாசமாக அழகாக இருந்தது.